அனைவருக்கும் வணக்கம். மகர ராசிக்காரர்களுக்கு 1/8/2024 முதல் சுக்கிரனின் ருத்ர தாண்டவத்தால் தாமாக நடக்க போகும் நல்லது என சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன என்று ஆராய்ந்து பார்க்கும்போது ராசியின் அதிபதியான சனிக்கு நட்பு கிரகமாக திகழ்கிறாருங்க சுக்கிரன். ஆனால் தற்போது அஷ்டமாதிபதியாக இருக்கக்கூடிய சூரியனின் ஆட்சி வீட்டில் சென்று சஞ்சரிக்க போகிறாருங்க சுக்கிரன். இப்படி சுக்கிரன் எட்டாம் இடமாகிய அஷ்டமஸ்தானத்திற்குள் நுழைவது மகர ராசிக்காரர்களுக்கு நிச்சயம் சாதகமற்ற ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் சுக்கிரனின் பார்வையில் எட்டாம் இடத்தின் அதிபதியான சூரியன் மிக பெரிய அளவில் பகை கிரகமாக பார்க்கப்படுகிறார். அதோடு மட்டுமல்லாது சூரியனின் பார்வையிலும் சுக்கிரன் பகை கிரகமாக பார்க்கப்படுகிறாருங்க. இரண்டு பகை கிரகங்களும் அதிக பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய அஷ்டமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய எட்டாம் இடத்தில் மிக விரைவில் இணைகின்றன. 1ஆம் தேதியிலிருந்து சுக்கிரன் எட்டாம் இடத்திலும் மிக விரைவில் சூரியனும் எட்டாம் இடமாகிய அஷ்டமஸ்தானத்தில் சஞ்சரிக்க போகிறார். எனவேதான் சுக்கிரனின் ருத்ர தாண்டவம் என்று சொல்லக்கூடிய வகையில் பல மாறுதல்களை சந்திப்பதற்கான சூழல் நிச்சயமாக ஏற்படுகிறது. அதிலும் குறிப்பாக மகர ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஒரு பகைவரின் வீட்டிற்கு செல்கிறீர்கள் என்றால் எப்படி விழிப்புணர்வுடன் செயல்படுவீர்களோ அதே போன்றுதான் தற்போது சுக்கிரனும் தனது பகைவரின் வீடான சூரியனின் ஆட்சி வீட்டிற்கு செல்கிறார். எனவே அங்கு அதீதமான மாறுதல்களை விளைவிப்பாருங்க. அப்படி செய்யக்கூடிய மாறுதல்கள் நிச்சயமாக ராசிக்கு சகாயமானவரான சுக்கிரனின் ருத்ர தாண்டவத்தால் சில நன்மைகளை நிறைந்து பெறுவதற்கான சூழல் நிச்சயமாக உண்டு என்பதை திட்டவட்டமாக சொல்லிவிடலாம். ஆனால் அதே வேளையில் சற்று கூடுதல் கவனமும் விழிப்புணர்வும் மிக முக்கியமாக தேவைப்படுகிறது. ஏனென்றால் அஷ்டமஸ்தானம் என்பதால் சற்று கவனத்துடன் இருப்பதால் பல சிரமங்களை தவிர்ப்பதற்கான சூழல் உருவாகலாம். ஏனென்றால் மகர ராசிக்காரர்களை பொறுத்தவரை 5 மற்றும் 10ஆம் இடத்தின் அதிபதியாக இருக்கிறாருங்க சுக்கிரன். பூர்வ புண்ணியாதிபதியும் கர்மாதிபதியுமாக திகழக்கூடிய சுக்கிரன் அஷ்டமஸ்தானத்திற்கு செல்வது நல்லது அல்ல. ஆனால் அதே வேளையில் அங்கு அவர் பகை கிரகத்துடன் இணைந்து ருத்ர தாண்டவத்தை ஏற்படுத்துவதோடு மட்டுமல்லாது அவரது சப்தம பார்வையை இரண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய தனஸ்தானத்தில் அதிகமாக பதிக்கிறாருங்க. குடும்பஸ்தானம், தனஸ்தானம், வாக்குஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இரண்டாம் இடம் வலுப்பெறுவதால் பல்வேறு வகையான அதிரடியான மாறுதல்களை மிக சிறப்பாக சந்திப்பதற்கான சூழல் நிச்சயமாக மகர ராசிக்காரர்களுக்கு உண்டு என்று திட்டவட்டமாக சொல்லிவிடலாம். எனவேதான் இந்த வேளையில் சுக்கிர பெயர்ச்சி காரணமாக எதிர்பாராத பல அதிரடியான மாற்றங்களை பொதுவாக சந்திப்பதற்கான சூழல் உண்டு. ஏனென்றால் பொதுவாகவே சுக்கிரன் நவகிரகங்களிலே சுகத்தை அள்ளித்தரக்கூடிய தன்னிகரற்றவராக பார்க்கப்படுகிறார். சுக்கிரன் அனுகூலமாக இருந்தால் மனித வாழ்வுல மிகப்பெரிய அளவுல செல்வ செழிப்பும் முன்னேற்றமும் சௌகரியமான வாழ்க்கை, ஆடம்பரமான வசதி வாய்ப்பு போன்ற அனைத்துமே நிறைந்து கிடைப்பதற்கான முதன்மை யோகம் அற்புதமாக கிடைக்கும். அப்படிப்பட்ட வலுவான அமைப்பில் தற்போது சுக்கிரன் வீற்றிருக்கிறாருங்க.
பொதுவாகவே ஜென்மத்திலோ அஷ்டமத்திலோ அமரும் போது அவ்வளவு சிறப்பான நற்பலன்களை எதிர்பார்க்க முடியாது என்றாலும் கூட விதிவிலக்காக சில மாறுதல்களை சந்திப்பதற்கான சூழல் உண்டு. ஏனென்றால் இந்த வேளையில் மகர ராசியின் அதிபதியான சனிக்கும் பகை கிரகமாக இருக்கக்கூடிய சூரியனின் வீட்டில் சஞ்சரிப்பதால் நல்ல மாறுதல்களை நிச்சயமாக பெறுவதற்கான சூழல் உண்டு. இதற்கு மிக முக்கிய காரணம் அத்தனை பணிகளிலும் விழிப்புணர்வுடன் செயல்படுவார் என்பதுதான் யதார்த்தமான உண்மை. எனவே மகர ராசிக்காரர்களும் அத்தனை பணிகளிலும் விழிப்புணர்வுடன் செயல்பட வேண்டும். இப்படி செயல்படும் போது பல்வேறு வகையான தடைகள், தாமதங்கள் அனைத்தும் நிச்சயமாக தவிர்க்கப்படும். குடும்ப ரீதியாக இந்த தருணத்தில் குரு, சனி, செவ்வாய் என பெரும்பான்மையான கிரகநிலைகள் சாதகமாக வலம் வருகின்றன. குறிப்பாக ராகு, கேது போன்ற கிரகநிலைகளும் மிக சாதகமாக ஏழரை சனியின் இறுதி காலகட்டத்தில் மிகவும் சிறப்பாக வலம் வந்து கொண்டிருக்கின்றன. எனவே குடும்ப ரீதியாக எதிர்பார்க்கக்கூடிய நல்ல மாறுதல்களை இந்த தருணத்தில் நிச்சயம் பெறுவதற்கான யோகம் உண்டு. வருமானத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய வகையில் நல்ல பல அற்புதமான சிறப்பான வாய்ப்புகள் இந்த தருணத்தில் நிறைந்து கிடைப்பதற்கான முதன்மையான யோகம் மகர ராசிக்காரர்களுக்கு உண்டு. பல்வேறு வகையில குடும்பத்தில் சந்திக்கக்கூடிய சுப நிகழ்வுகளில் ஏற்பட்ட தடைகள் அனைத்தும் விலகி நன்மை நிறைந்தவையாக அமைவதற்கான சாத்தியக்கூறுகள் வலுவாக கிடைக்கிறது. அது மட்டுமல்லாது உண்மையாக குடும்ப முன்னேற்றத்திற்காக நீங்கள் முன்னெடுக்கக்கூடிய அத்தனை காரியங்களிலும் பிரம்மாண்டமான வெற்றி வாய்ப்பு மகர ராசிக்காரர்களை தேடி வருகிறது. உறவினர்களிடம் இருந்து வந்த பிணக்கம், கருத்து வேற்றுமை, பகை உணர்ச்சி, மனக்கசப்பு போன்றவை நெருங்கி ஒற்றுமை பலப்படுத்துவதற்கான யோகம் உண்டுங்க. உடன் பிறந்தவர்களிடம் ஏற்பட்ட பகை உணர்ச்சி முற்றிலுமாக விலகக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. பல மாதங்களாக இருந்து வந்த பண ரீதியான நெருக்கடிகள்ல இந்த தருணத்தில் மிக சிறப்பான மாற்றத்தை நிச்சயமாக சந்திப்பதற்கான சூழல் உண்டு. பிள்ளைகளால் ஏற்பட்டு வந்த தடைகளும் இந்த தருணத்தில் விலகுகிறது. நீதிமன்ற வழக்குகள் உள்ளிட்ட சில பிரச்சனைகள் இருந்தாலும் அவற்றை சுமூகமாக எதிர்கொள்வதற்கான நல்ல பல வாய்ப்புகளை நிறைந்து கொடுக்கிறாருங்க சுக்கிரன். உத்தியோக ரீதியாக சிறு செயல்பாடுகள் கூட மிகைப்படுத்தி காட்டப்படுவதற்கான சூழல் உண்டு. எனவே சற்று விழிப்புணர்வுடன் நிச்சயமாக செயல்பட வேண்டும். ஆனால் அதே சமயம் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நிரந்தர வேலை வாய்ப்பு, புதிய வேலை வாய்ப்பு என அனைத்திலும் நிச்சயமாக வெற்றி கிடைக்கும். நீங்கள் எதிர்பார்த்தபடியே வருமானத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய வகையில் நல்ல முன்னேற்றம் நிறைந்த ஒரு சிறப்பான தருணமாக அமைவதற்கான முதன்மையான யோகம் உத்தியோகம் சார்ந்த பணிகளில் நிச்சயம் மகர ராசிக்காரர்களுக்கு உண்டு என்பதை சனி பகவான், சுக்கிரன் உட்பட பெருவாரியான கிரகநிலைகள் எடுத்து காட்டுகின்றன. இந்த தருணத்தில் குரு மற்றும் ராசியின் உச்சதிபதியான செவ்வாயும் சாதகமாக வலம் வருவதால் மகர ராசிக்காரர்களுக்கு திட்டமிட்டதை விட தொழில் ரீதியாக புதிய வாய்ப்புகள் மிக அபரிவிதமாக உண்டு. உத்தியோக ரீதியாக எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய ஊதிய உயர்வு, பதவி உயர்வு உள்ளிட்ட பல சலுகைகள் மிக சிறப்பாக கிடைப்பதற்கான முதன்மையான யோகம் வலுவாக கிடைக்கிறது. சக பணியாளர்கள், மேலதிகாரிகளிடம் இருக்கக்கூடிய மனக்கசப்பு, சங்கடங்கள் விலகி ஒற்றுமை பிறக்கக்கூடிய தருணமாக அமைகிறது.
தொழில்துறை, வியாபாரத்துறை சார்ந்த பணிகளில் மிக அற்புதமான மாற்றங்களை இந்த தருணத்தில் நிறைந்து பெறுவதற்கான வாய்ப்பை அஷ்டமஸ்தானத்தில் வீற்றிருக்கக்கூடிய சுக்கிரன் ஏற்படுத்துகிறாருங்க. ஏனென்றால் அனைத்திலும் கண்ணும் கருத்துமாக செயல்படுவதற்கான முதன்மையான யோகம் உண்டு. எனவே பல்வேறு வகையான தடைகளிலிருந்து விலகி வியக்கத்தக்க வகையில் சிறப்பான முன்னேற்றத்தை நிறைந்து பெறுவதற்கான சூழல் நிச்சயமாக உண்டு. பல்வேறு வகையான மனக்கசப்பு, சங்கடங்கள் போன்றவை மறைவதோடு நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய தொழில் வியாபார ரீதியான பணிகளில் நிதி சார்ந்த வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் வலுவாக கிடைக்கிறது. சுக்கிரனின் ருத்ர தாண்டவத்தால் அஷ்டமஸ்தானமாக இருந்தாலும் கூட பல வியக்கத்தக்க மாறுதல்கள் தாமாக கிடைப்பதற்கான சூழல் உண்டு. சந்தை நிலவரம் சாதகமாக அமையும். கடுமையான போட்டிகள் விட்டு விலகுவதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிறைந்து கிடைக்கிறது. கலைத்துறையின் நாயகனாக இருக்கக்கூடிய சுக்கிரன் மிக வலுவாக அஷ்டமத்தில் சஞ்சரிப்பதால் சற்று கடினமாக உழைக்க வேண்டிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. மிகவும் கடினமான வேலைகளும் ஒரு இக்கட்டான சூழ்நிலையும் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. இருந்தாலும் கூட அத்தனை போட்டிகளையும் இக்கட்டான சூழ்நிலைகளையும் சிறப்பாக கையாளுவதற்கான அற்புதமான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க. குருவும் பஞ்சமஸ்தானத்தில் இருப்பதால் கலைத்துறை ரீதியான போட்டிகள் வெகுவளவில் குறையும். எதிர்பார்க்கக்கூடிய புதிய வாய்ப்புகள் பொருளாதார ரீதியான முன்னேற்றத்தை பெறக்கூடிய வகையில் சிறப்பாக அமைவதற்கான சூழல் நிச்சயமாக உண்டு. அரசியல் சார்ந்த பணிகளில் பல்வேறு வகையான கட்டுப்பாடுகள் அனைத்தும் விலகுங்க. மக்கள் மத்தியில் செல்வாக்கு அதிகரிப்பதோடு நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய பதவி உயர்வு உள்ளிட்ட பல நல்ல வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். மாணவ மாணவியரின் கல்வி சார்ந்த பணிகளில் இந்த வாய்ப்புகள் உங்களுக்கு மிக வலுவாக கிடைப்பதற்கான சூழலை வக்ரம் பெற்றிருக்கக்கூடிய வித்யாகாரகரான புதன் ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க. உயர்கல்வி உள்ளிட்ட அனைத்து பணிகளும் சாதகமாக அமைவதற்கான சூழல் வலுவாக உண்டு. விவசாயத்துறையின் அதிபதியாக திகழ்கிறவர் ராசியின் உச்ச அதிபதியான செவ்வாய்ங்க. அவர் மிக வலுவாக குருவுடன் இணைந்து பஞ்சமஸ்தானத்தில் குரு மங்கள யோகத்தை பரிவிதமாக ஏற்படுத்தி கொடுக்கிறார். எனவே விவசாயத்திற்கு தேவையான அடிப்படையான வசதிகளில் எந்த விதமான குறைவும் ஏற்படாத ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. திட்டமிட்டதை விட எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய அரசாங்க சலுகைகள் வியப்பை ஏற்படுத்தக்கூடிய வகையில் தங்களுக்கு சாதகமாக அமையும். உரம், தண்ணீர், விதைகள் போன்ற அடிப்படையான வசதிகளில் எந்த விதமான தட்டுப்பாடும் இல்லை. புதிய நிலம் வாங்குவதற்கான யோகமும் உண்டு. பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் அஷ்டமத்தில் சுக்கிரன் இருப்பதால் எதற்கும் அவசரப்பட வேண்டாம். சற்று நிதானத்துடன் செயல்பட்டால் எவ்வளவு பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் தீர்த்து விடலாம் என்பதை மனதில் வைத்துக் கொண்டு செயல்படுங்கள். ஏனென்றால் சின்ன சின்ன சங்கடங்களை சந்திப்பதற்கான சூழல் உண்டு என்பதை பெண்மணிகளுக்கு அஷ்டமஸ்தானத்தில் வீற்றிருக்கக்கூடிய சுக்கிரன் தெளிவாக உறுதிப்படுத்துகிறார். இந்த தருணத்தில் சிரமங்களை தவிர்த்து நன்மை நிறைந்து பெற வேண்டும் என்றால் நிச்சயமாக மகர ராசிக்காரர்கள் வாரத்தில் வியாழக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள வராகி அம்மன் ஆலயம் சென்று தீபமேற்றி வழிபாடு செய்யுங்கள். தங்களுடைய வாழ்வில் சந்திக்கக்கூடிய தடைகள் அகன்று சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் தங்களுடைய வாழ்வில் நிறைந்து கிடைப்பதற்கான முதன்மையான யோகம் நிச்சயம் மகர ராசிக்காரர்களுக்கு கிடைக்கும்.